என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடி எடுத்த மெகா ஆயுதம், அதிர்ந்து போன அரசியல் களம். செங்கோட்டையனை பெரிய பிம்பமாக நேற்று ஒரே ஒரு நாள் நேற்று ஒரே ஒரு நாள்ல செங்கோட்டையனை மிகப்பெரிய ஒரு பிம்பமாக திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள் கட்டமைத்தது. ஒரே ஒரு நாள் செங்கோட்டையன் செய்தியாளரை சந்திக்க போவதாக அறிவிப்பு செய்திருந்தார் ஐந்தாம் தேதி. அந்த ஒரே ஒரு நாள் செங்கோட்டையனுடைய அந்த அறிவிப்பை மிகப்பெரிய பூதாகரமாக தமிழ்நாட்டில் திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள் எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையனுடைய பேச்சை தமிழகம் முழுவதும் கொண்டு போக வேண்டும் என்று திட்டமிட்டு செய்தார்கள். எடப்பாடி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார். என்ன நடக்கப் போகிறது? ஐந்தாம் தேதி இவர் கெடு விதித்திருக்கிறார். ஐந்தாம் தேதி இவர் எதை வெளியிடப் போகிறார், என்ன சொல்ல வருகிறார் செங்கோட்டையன் என்பதையெல்லாம் சரியாக பொறுத்திருந்து பார்த்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் நேற்று ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில நான் கூறியிருந்தேன், அந்த காணொலியில கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து தூக்கி எறிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னேன். நேற்று காலையில நான் சொன்ன வீடியோவில் நேற்று மதியம் பனிரெண்டு மணிக்கு உள்ளாகவே செங்கோட்டையனுடைய பதவி பறிக்கப்பட்டு விட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே சாணக்கியத்தனமாக செயல்படுகிறார் என்பது கண்டிப்பாக தெரியுது. சில ஊடகங்கள்ல எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் லேட்டு, தாமதிச்சிட்டாரு, எப்பொழுது செங்கோட்டையன் தலைமைக்கு எதிராக நாள் குறித்தாரோ, நான் மனம் திறந்து பேச போகிறேன், செய்தியாளர்களை சந்திக்க போகிறேன் என்று என்றைக்கு வெளியிட்டாரோ அன்றைக்கே எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். ஆனால் செங்கோட்டையனை லேட்டாகத்தான் அவர் மீது நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு சிலர் பேசுறதை பார்த்தேன். உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்கள் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிப்பு வைத்திருக்கிறார், மரியாதை வைத்திருக்கிறார். கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன் என்ற அந்த மதிப்பு இன்று வரையில் செங்கோட்டையனுக்கு கொடுக்கிறார் எடப்பாடி என்பது எடப்பாடி செய்திருக்கின்ற அந்த நடவடிக்கையிலேயே தெரியுது.
செங்கோட்டையன் செய்த அந்த செயலுக்கு வேறு உறுப்பினர்களாக இருந்திருந்தா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கி இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கட்சியினுடைய பதவிகளை மட்டுமே பறித்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் கட்சியினுடைய உறுப்பினராக தொடர்கிறார். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினராக அவர் தொடர்கிறார். அதிமுகவினுடைய அத்தனை அதிகாரமும் செங்கோட்டையனுக்கு இருக்கு. ஆனா அவர் வகித்த பொறுப்புகளை எல்லாம் பறித்து கொண்டார் எடப்பாடி. அவருக்கு மட்டும் செய்யல, அவருக்கு பின்னால் நின்று தலைமைக்கு எதிராக செயல்பட்ட அத்தனை உறுப்பினர்களையும் பதவி நீக்கம் செய்திருக்கிறார் எடப்பாடி. இப்பொழுது எடப்பாடி அவர்கள் பத்து நாள் கெடு விதித்திருக்கிறார் செங்கோட்டையனுடைய தரப்புக்கு. ஏன்னா முதல்ல செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு விதித்தார் எடப்பாடிக்கு. இப்பொழுது ஒரே நாளில் அப்படியே தோசையை திருப்பி போட்டுட்டாரு எடப்பாடி. நான் பத்து நாள் உங்களுக்கு கெடு கொடுக்கிறேன், பத்து நாளைக்கு உள்ள கட்சியின் தலைமைக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டதை விளக்கம் அளிக்கலனா மேற்கொண்ட நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றத சூசகமாக தெரிவித்து விட்டார் எடப்பாடி. பத்து நாட்களுக்கு உள்ள செங்கோட்டையனுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி பறித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, நடக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னொரு ஓபிஎஸ் ஆக செங்கோட்டையன் மாறி இருக்கிறார். அவரை மாற்றி இருக்கிறார்கள். அந்த மாற்றி இருக்கின்ற நபர்கள் யாரு என்பது கூட எடப்பாடியாருக்கு தெரியும். நேற்று சசிகலா அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியது சிறுபிள்ளைத்தனமான செயலாகும். இது ஒரு நல்ல தலைமைக்கு உகந்தது அல்ல. செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறியது தவறல்ல. அதற்காக அவர் மீது எடுத்திருக்கின்ற நடவடிக்கை ஏற்புடையது அல்ல. இது கட்சியினுடைய தலைமைக்கும் அழகல்ல என்று சசிகலா அவர்கள் அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக இயக்கம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு இயக்கம். அந்த ஆட்சியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதை நாம் இப்ப பேச வரல. ஆனால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் தொண்டர்களாக இருக்க முடியுமே தவிர, அந்த இயக்கத்தின் தலைமை மீது அடிமட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாம் குறை சொல்லிக் கொண்டிருந்தாலோ அல்லது இயக்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக இவர்கள் நடந்தாலோ இயக்கம் இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் பார்த்து ரசிக்க மாட்டார்கள். இயக்கத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். அது எடப்பாடியார் மட்டுமல்ல, சசிகலா இருந்திருந்தாலும் ஓபிஎஸ் இருந்திருந்தாலும் இன்னும் வேறு நபர்கள் அந்த தலைமை பொறுப்பில் இருந்திருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் யாரும் வாய் திறப்பதற்கு ஒரு நபர் இல்லை அதிமுகவில். இதே எடப்பாடியார், இதே ஓபிஎஸ், இதே செங்கோட்டையன் வாய் திறந்தவர்கள் கிடையாது. ஜெயலலிதா எதை வைத்தாலும் அதுவே இவர்களுடைய தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டவர்கள். அது சரியா தவறா என்பதை கூட அவர்கள் சிந்திப்பது கூட கிடையாது. அப்படி இருந்தவர்கள் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் கட்சி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவர்கள் ஒரு பொருட்டாக இன்னும் கருதவில்லை. அடிமட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் எடப்பாடியை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது தெளிவாகவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ எடப்பாடியார் அவர்கள் மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற அந்த முழக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணத்தை செய்து வருகிறார். இந்த சுற்றுப்பயணத்துல எடப்பாடி அவர்களுடைய பின்னாடி மிக பெரும் திரளான கூட்டம் கூடுவதை இவங்கெல்லாம் கண்கூடா பார்க்கிறாங்க. உண்மையிலேயே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் திமுக தூண்டிவிட்டுதான் இது நடக்கிறதா, அல்லது அதிமுகவில் இருப்பவர்களே எடப்பாடி அவர்கள் தன்னிசையாக செயல்பட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டுகிறார், எடப்பாடி அவர்கள் அதிமுகவின் அசைக்க முடியாத ஒரு நபராக மாறிவிடுவாரோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை அதிகாரத்திற்கு வந்து விடுவாரோ அப்படி என்ற எண்ணங்கள் அதிமுகவில் உள்ளவர்களுக்கே ஏற்பட்டிருக்கிறது. அது சசிகலா இருக்கலாம், ஓபிஎஸ் இருக்கலாம், இன்னும் செங்கோட்டையன் இருக்கலாம், இன்னும் அதிமுகவில் இருக்கின்ற எடப்பாடிக்கு எதிராக செயல்படுகின்ற அனைத்து நபர்களுமே இதை சிந்திக்கிறார்கள். எடப்பாடியின் கை ஓங்குகிறது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியின் கை ஓங்குகிறது. திமுகவிற்கு எதிராக எடப்பாடியினுடைய அணி வலு பெற்று விடுமோ என்ற அச்சம் இவர்களுக்குள்ளேயே இருக்கிறது. ஏன்னா பிஜேபி வந்துட்டு அதிமுகவின் கூட்டணியில் இருக்கிறது இப்போதைக்கு. இவர் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நெகட்டிவாக அவர்கள் பேசிக்கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பிஜேபி குறைந்தது பத்து விழுக்காடு வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக மாறிவிட்டது. ஒரு ஓட்டு வேட்பாளரை எல்லாம் பார்த்துருக்கிறோம். நம்ம பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கிய கட்சி தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. பிஜேபி தமிழ்நாட்டில் பிஜேபி உண்மையிலேயே பத்து விழுக்காடு வாக்குகளுக்கு குறையாமல் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலினுடைய ரிசல்ட் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பிஜேபியும் அதிமுகவும் ஒரு வலுவான கூட்டணியாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் இருபது விழுக்காடு வாக்கும் பிஜேபியினுடைய பத்து விழுக்காடு வாக்கும் சேர்ந்தால் முப்பது விழுக்காடு வாக்கு ஆகிவிட்டது. இப்பொழுது திமுகவிற்கு இருக்கின்ற இருபது விழுக்காடு வாக்கு அவருடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கின்ற பத்து விழுக்காடு வாக்கும் சேர்ந்து அவர்களுக்கும் முப்பது விழுக்காடு வாக்கு இருக்கிறது.
இப்பொழுது எடப்பாடிக்கு தேவை என்ன? வெற்றி பெறுவதற்கான வாக்கு. இப்பொழுது திமுகவிற்கு நிகரான வாக்குகளை எடப்பாடியினுடைய கூட்டணி பெற்றிருக்கிறது. இழுபறி வரக்கூடாது, வெற்றி பெற வேண்டும், அதற்கான வாக்குகள் எடப்பாடிக்கு வேண்டும். அதைத்தான் இப்பொழுது எடப்பாடி அவர்கள் குறிவைத்து அனைத்து மாவட்டங்களிலும் தொகுதி வாரியாக எல்லா இடங்களிலும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி மிகப்பெரிய ஒரு கணக்கை போட்டுதான் காய் நகர்த்துகிறார் என்பது நமக்கு தெளிவாகவே தெரிகிறது. இப்பொழுது எடப்பாடி வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்னும் சில கட்சிகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை எடப்பாடி எதிர்பார்க்கிறார். அதே போன்று தேமுதிகவை எடப்பாடி எதிர்பார்க்கிறார். இந்த இரண்டு இயக்கமும் பாமகவினுடைய அணியில் இணைந்தாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பத்தாயிரம் கோடியை திமுக கொண்டு போய் தொகுதியில கொட்டினாலும் எடப்பாடியை வீழ்த்த முடியாது இவங்களால. அப்படி ஒரு நிலைக்கு எடப்பாடியினுடைய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் எடப்பாடிக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சனையை தேர்தல் நேரத்தில் எடுத்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியாக கையாண்டிருக்கிறார் இந்த விஷயத்துல. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஜெயலலிதா அவர்களுடன் அரசியல் செய்த எடப்பாடி அவர்கள் அவருடைய அனுபவத்தை இந்த செங்கோட்டையனுடைய விஷயத்துல சரியாக கையாண்டிருக்கிறார். எடப்பாடி அவர்கள் எடுத்த இந்த முடிவு உண்மையிலேயே எடப்பாடியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு எடப்பாடிக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னா, தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் ஆகிவிட முடியாது. ஒருவன் மட்டுமே தண்டல்காரனாக இருக்க முடியும். அது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி. ஏன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கு அனைத்து அதிகாரங்களும் அதிமுகவில் இருக்கிறது. பொதுச் செயலாளரை தவிர்த்து எந்த ஒரு செயலையும் அதிமுகவில் யாராலும் செய்ய முடியாது. அந்த ஒரு இடத்தில் அசைக்க முடியாமல் எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கிறார். நீதிமன்றம் எடப்பாடி தான் அந்த இயக்கத்தின் உண்மையான பொதுச் செயலாளர் என்று உறுதியாக கூறிவிட்டது. ஆகையால அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எத்தனை பேர் எத்தனை திட்டங்கள் போட்டாலும் எடப்பாடிய ஆட்டி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவரு அதிமுகவில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டார். எடப்பாடி இருக்கின்ற வரையில் இனி அதிமுகவின் தலைமை அவர்தான். எடப்பாடியை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்சியிலிருந்து காணாம போவாங்க, அதுதான் நடக்கும். இப்பொழுது செங்க இப்பொழுது செங்கோட்டையன் மீண்டும் ஒரு ஓபிஎஸ் ஆக மாறிவிட்டார். செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்தது. இனி செங்கோட்டையன் ஒரு செல்லா காசு தான். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.